கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர் மற்றும் அன்பர் ஜெபக்குழு நடத்தும் பதினாலு பதினாலாம் நாள் நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போம் ஜெபம். இன்றைய நாளுக்குரிய வேத பகுதி சங்கீதம் பதிமூன்று ஆறு. கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் அவரை பாடுவேன். இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நமக்கு பல நன்மைகளை செய்து செய்துள்ளார். பார்க்கும் பொழுது சங்கீதம் எண்பத்தொன்னு பதினாறில் உச்சிதமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்கியிருக்கிறார். சங்கீதம் நூத்தி மூணு மூன்று நான்கு ஐந்து வசனங்களை பார்க்கும்போது அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார், நோய்களை குணமாக்கியிருக்கிறார், பிராணனை அழிவுக்கு விலக்கி பாதுகாத்திருக்கிறார். மற்றும் இந்த வருடத்தில மலடியை பிள்ளைத்தாச்சி ஆக்கியிருக்கிறார், உச்சிதமான கோதுமையினால் நம்மை போஷித்திருக்கிறார். இன்னும் பல நன்மைகளை கர்த்தர் நமக்கு இந்த வருடத்தில் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனை நம்ம நன்றி சொல்லி ஸ்தோத்தரிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா தகப்பனே, இந்த வருடத்தில் எங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஜீவனோடு வைத்திருக்கிறீரே, அதுவே நீர் செய்த பெரிய நன்மை ஆண்டவரே. இந்த வருட துவக்கத்தில் அநேகர் எங்களோடு இருந்திருக்கிறார்கள் அப்பா. ஆனாலும் இந்த முடிவில் ஆண்டவரே, இந்த வருட கடைசியிலப்பா அநேகர் எங்களோடு இல்லப்பா. ஆனாலும் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே, அந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்க அப்பா வீடுகளில சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர் அப்பா, எங்க அப்பா எல்லைகளில சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீர் அநேக நன்மைகளை இந்த வருடத்தில் செய்ததற்காய் கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.